இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஒருமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன் இல்லாத கருணை உள்ளவன் இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன் இடு இணை இல்லாத கருணை உள்ளவன் இந்த பட்டு குரலை கேட்கின்றவன் எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன் ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன் அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள் அல்ல அவன் பேரருளை நம்பி நில்லுங்கள் குறை அவனிடத்தில் சொல்லி காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன் அலையின் மீது மலையின் மீதும் ஆட்சி செய்பவன் தலைவன் அங்கு கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன் தரணி எங்கும் நிலைத்து நிற்கும் மகாவல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை